வணக்கம் குழந்தைகளா, இது இரண்டாம் வகுப்பு தமிழ்பாடம், பாடம் எண் பதினெட்டு, Verumbhi Velai Seiyalam. இரண்டாம் வகுப்பு தமிழ்பாடம், பாடம் எண் பதினெட்டு, Verumbhi Velai Seiyalam. வாங்க நம்ம பாடல் பார்க்கலாம். வீட்டில் வேலை செய்யலாம், விரும்பி நாமும் செய்யலாம், படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம், உண்ணும் தட்டை கழுவலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம், கடையில் பொருட்கள் வாங்கலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே. திரும்ப படிக்கிறேன், நல்லா கேளுங்க. Verumbhi Velai Seiyalam, Verumbhi Velai Seiyalam. வீட்டில் வேலை செய்யலாம், விரும்பி நாமும் செய்யலாம், படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம், உண்ணும் தட்டை கழுவலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம், கடையில் பொருள்கள் வாங்கலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே. வீட்டில் என்னென்ன வேலை இருக்கும் குழந்தைங்களாக நீங்கள் குட்டி பசங்க செய்யறதுக்கு என்னென்ன வேலை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம படுத்த படுக்கையை சுருட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் தரையை அழுக்காக இருந்தாலும் நம்ம குப்பை போட்டாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்ட அப்புறமும் தரையை தெளிவாக கூட்டி பெருக்கணும். எப்போவுமே நம்ம சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்கணும். அப்படியே அம்மா கழுவிக்கிறேன்னு சொன்னால் கூட அதில் சின்ன சின்ன கீரை, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுருப்போம்ல, அதை எடுத்து டஸ்ட்பினில் போட்டு க்ளீனான தட்டை தான் சிங்க் கிட்ட வைக்கணும். உடுத்தும் உடைகள் மடிக்கலாம். அம்மா எப்போவுமே துவைச்சி காய வச்சு துணி கொடுத்தாங்கன்னா உங்கள் துணிகளையாவது அட்லீஸ்ட் நீங்கள் நீட்டாக மடித்து வைக்கணும். கடையில் பொருட்கள் வாங்கலாம். அம்மாவுக்கு தேவையான பொருட்கள், சின்ன சின்ன பொருட்களை கடையில் போய் நீங்களே வாங்கணும். அப்பதான் காசு ஹேண்டில் பண்ணுற முறையெல்லாம் உங்களுக்கு பரிச்சயமாகும். எவ்வளவு சில்லறை, எவ்வளவு விலைக்கு வாங்குறோம், நமக்கு எவ்வளவு மீதி தராங்க அப்படின்றத பொறுத்து சின்ன சின்ன கணக்கு கூட நீங்கள் கற்றுக்கலாம். செடிகள் நட்டு வளர்க்கலாம். இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ஒரு செடியை தொட்டியில வச்சு அந்த செடி வளர்த்து அது நமக்கு ஒரு பூ பூக்கும் போது அந்த பூவை பார்க்கும்போது நமக்கு வர சந்தோஷம் அலாதியா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க குட்டீஸ். உங்க கிட்ட உங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்க நர்சரியில போய் அம்மா கிட்ட சொல்லி ஒரு சின்ன ரோசா ரோஜா செடி வாங்கி வைங்க. அது அது ஒரு முதல் பூ கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே. இந்த வேலை பெருசு, இந்த வேலை சின்னதுன்னு ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லா வேலையும் செய்ய பழகணும். அம்மாவுக்கு உதவியாக இருக்கணும். அட்லீஸ்ட் சின்ன சின்ன வேலைகளாவது வீட்டில் நீங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கணும். ஒரு சின்ன புதினா கொத்தமல்லிலாம் கிள்ளி கொடுக்கறது, அம்மாவுக்கு தண்ணி கேட்டால் உடனே எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, டிவி ரிமோட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, தாத்தா பாட்டி கண்ணாடி மறந்துட்டாங்கன்னா தேடி கொடுக்கறது, மேகசின் மறந்துட்டாங்கன்னா எடுத்து கொடுக்கறது, அப்பாவுக்கு வந்து பர்ஸு ஐடி கார்டு எல்லாம் எடுத்து கொடுக்கறதுன்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு உங்கள் குடும்பத்தாருக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. நீங்கள் எப்பவும் சந்தோஷமாக இருக்கலாம். வீட்டில் செடி வளங்க, அது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பரிபூரண ஆனந்தத்தை கொடுக்கும். நம்ம வைக்கிற செடி பூ பூக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு காய் கொடுக்கும் போதோ அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணவங்க கிட்ட கேளுங்க, அது ரொம்ப ஆசையாக இருக்கும். சரி, நான் இன்னொரு முறை உங்களுக்காக இந்த பாடலை வாசிக்கிறேன். Verumbhi Velai Seiyalam. வீட்டில் வேலை செய்யலாம், விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம். உண்ணும் தட்டை கழுவலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம். கடையில் பொருட்கள் வாங்கலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே. இது ஆண் செய்கிற வேலை, இது பெண் செய்கிற வேலைன்னு எதுவுமே கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பழகணும். நான் புக் பேக் எக்ஸசைஸை கடைசியாக உங்களுக்காக கொடுக்குறேன். புத்தக பயிற்சியெல்லாம் கடைசியாக முடிக்கலாம். இப்போ பாருங்க, பயிற்சி. ஒலித்து பழகுக. ஒலித்து பழகுகனா சொல்லி பழகுகன்னு அர்த்தம். செய்யலாம், சே இ ய லா இம் செய்யலாம். பெருக்கலாம், பே ரு இ க லா இம் பெருக்கலாம். கழுவலாம், கா ழு வ லா இம் கழுவலாம். மடிக்கலாம், மா டி இ க லா இம் மடிக்கலாம். வாங்கலாம், வா இங் க லா இம் வாங்கலாம். வளர்க்கலாம், வ ல இர் இ க லா இம் வளர்க்கலாம். வைக்கலாம், வை இ க லா இம் வைக்கலாம். படித்தும் எழுதியும் பழகுக பாருங்க. வீடு, வேலை, செடிகள், தரை, உடை, கடை, தண்ணீர், படுக்கை, ஏற்றத்தாழ்வு. வீடு, வேலை, செடிகள், தரை, உடை, கடை, தண்ணீர், படுக்கை, ஏற்றத்தாழ்வு. இவர்களை தெரியுமா போர்ஷன்ஸ் பாருங்க. விண்வெளியை அடைந்தவர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகேஷ் சர்மா, கல்பனா சாவ்லா. பளுதூக்கும் வீரர்கள் இவங்க ரெண்டு பேரு தான், மல்லேஸ்வரி, ஜெரிமி.
சிகரம் தொட்டவர்கள் ஹிலாரி நார்கே, பச்சேந்திரி பால் பச்சேந்திரி பால். சமையல் கலைஞர்கள் மஸ்தான் அம்மா, தாமோதரன். ஓகே குட்டீஸ், நம்ம புக் பேக் புத்தக பயிற்சியை இதை தொடர்ந்து இப்போ நாம் புத்தக பயிற்சி தான் பார்க்க போகிறோம். புத்தக பயிற்சியில் பொறுத்துக பாருங்க. படுக்கை சுருட்டி வைக்கலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம், கடையில் பொருட்கள் வாங்கலாம், உண்ணும் தட்டை கழுவலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். நான் கீழே பதிலும் கொடுத்துருக்கேன், உங்களுக்காக சைடில் நம்பரும் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்கேல் பென்சில் வச்சு அழகாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு முறை சொல்கிறேன். படுக்கை சுருட்டி வைக்கலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம், கடையில் பொருட்கள் வாங்கலாம், உண்ணும் தட்டை கழுவலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். அடுத்து பாருங்க, படத்திற்குரிய செயலை எழுதுக. நான் படத்திற்குரிய செயல்களை பக்கத்தில் போட்டிருக்கேன். எந்த படத்துக்கு கீழே எந்த வார்த்தையை எழுதணும்னு ரொம்ப கவனமாக பார்த்து எழுதுங்க. வாசிக்கிறான், நீந்துகிறான், விளையாடுகிறான், பாடுகிறாள், மீன் பிடிக்கிறான், மிதிவண்டி ஓட்டுகிறாள், படம் வரைகிறான். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.